மாட்டை ஜோடிக்கிற மாதிரி தம்பி என்னன்னா இந்த குட்டி தம்பியை வந்துட்டு ஜோடிச்சிட்டு இருக்காரு. எனக்கு பின்னாடி என்னன்னா திருப்பாச்சி விஜய் கணக்கா மூஞ்சி ஃபுல்லா சந்தனத்தை பூசிக்கிட்டு தம்பி வேற உட்காந்துருக்காரு. மின்னல் குடிப்பட்டி மஞ்சு வரட்டுல எடுத்ததுங்க இந்த வீடியோ. நிறைய பேருக்கு இந்த ஜோடிக்கிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ஜோடிக்கிறதுக்கெல்லாம் நீங்க எல்லாருமே எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க? அவ்வளோ வந்துட்டு இருக்கு. ஆனா பார்க்கும்போது ஈஸியா வந்துட்டு எல்லாரும் எடுத்துப்பாங்க. ஆனா ஜோடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தானே. ஏன்னா நான் இது வரைக்கும் ஜோடிச்சு இது இல்லை, ஆனா பார்த்துருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு மேல குட்டி குட்டி குட்டியா அந்த சின்ன சின்ன டீட்டெயிலையும் வந்துட்டு அப்படியே உத்து உத்து பார்த்தா அழகழகா வந்துட்டு மாட்டுக்கு வந்துட்டு பண்ணுவாங்க. இப்ப பார்த்துட்டு இருக்க உங்கள எத்தனை பேருக்கு ஜோடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்? ஜோடிக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு நேரம் டைம் எடுத்துப்பீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. உங்களோட காளைகளோட பேரு, உங்க காளையை வந்துட்டு ஜோடிக்கிறது எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. ஒவ்வொரு மஞ்சு விரட்டுக்கு போனாவே இப்ப நம்ம வாடி இதுல எல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஜோடிச்சுலாம் காளையை வந்துட்டு பார்க்க முடியாது. இந்த மஞ்சு விரட்டுல தான் ஒவ்வொரு காளையும் ஒவ்வொரு விதம் ஒவ்வொரு மாதிரி ஜோடிச்சு வந்துட்டு வருவாங்க. ஏதோ நம்ம அழகி போட்டியெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு காளையும் ஒவ்வொரு மாதிரி ஜோடிச்சு அழகா வந்துட்டு சலங்கையெல்லாம் போட்டு கொண்டு வர்றது ரொம்ப சிறப்பா இருக்கும்.